Amoham Narbhavee channel நேயர்களுக்கு ஆத்ம நமஸ்காரம். இன்றைய பதிவில் நாம் குருவின் மகிமையை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கிறோம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹா குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹா. இந்த ஸ்லோகமானது குருவே பிரம்மாவாகவும் குருவே விஷ்ணுவாகவும் குருவே மகேஸ்வரனாகவும் குருவே பரபிரம்மமாகவும் இருக்கிறார் என்கிறது. அப்பேற்பட்ட தெய்வங்களுக்கு சமமாக இந்த குருவை நாம் வைத்து பூஜித்து வழிபட வேண்டும் என்றும் பொருள் தருகிறது. மாதா பிதா குரு தெய்வம் என்பார்கள். மாதா பிதா குரு தெய்வம் என்னும் பொழுது மாதா பிதா அவர்களுக்கு பின்னாக குருவை நாம் பூஜித்து வணங்க வேண்டும் என்பதை இன்று நேற்றல்ல, நாம் சிறு குழந்தையாயிருந்த பொழுதிலிருந்தே நமக்கு போதிக்கப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கிறது. நாம் அனைவருமே குருவினுடைய குழந்தைகள் என்பதை அறிந்து தெரிந்து தெளிந்து நாம் செயல்பட வேண்டும். இந்த குருவானவர் தான் நமது வாழ்க்கைக்கான நல்ல அறிவையும் ஞானத்தையும் போதிக்கக்கூடியவர். நம்மை நல்வழிப்படுத்தி நமது வாழ்க்கையின் முழு பலன் நமக்கு கிட்டும்படியான ஒரு வாழ்க்கையின் பாதையை நமக்கு காட்டி கொடுப்பவர் இந்த குருதான். ஆக இவரை நாம் வணங்கி போற்றி செயல்படும் பொழுது, அவருடன் பணிவுடன் நாம் நடந்து கொள்ளும் பொழுது எல்லா விதமான நன்மைகளும் நம்மை வந்தடையும் என்பதில் எவ்விதமான சந்தேகமும் கிடையாது. குருவருள் இல்லையேல் திருவருள் இல்லை என்பதை நாம் அறிந்து தெளிய வேண்டும். நமது வாழ்க்கையில் நல்லதொரு முன்னேற்றம் ஏற்பட வேண்டுமென்றால், நாம் நற்கதியை அடைய வேண்டுமென்றால் அதற்கு குரு கடாட்சம் அவசியம் தேவை. குரு மட்டுமே தன்னலமற்று நமக்காக நமது வாழ்வை ஒளியாக்க ஒளி போன்ற ஒரு சிறந்த செல்வம் மிகுந்த நிறைவான வாழ்க்கை நமக்கு கிடைக்க வேண்டும் என்றும் நற்கதியை நாம் பெற வேண்டும் என்றும் இறைவனிடம் தொடர்ந்து பிரார்த்திக்கிறார். அப்படிப்பட்ட தன்னலமற்ற குருவை தெய்வத்தின் இடத்தில் வைத்துத்தான் நாம் பூஜிக்க வேண்டும். ஒரு மனிதனை அவனது பாவங்களிலிருந்து விடுதலை செய்து அவனுக்கு விமோச்சனம் அளிக்கும் வண்ணம் நல்வழிப்படுத்தி ஞானத்தை அருள்பவர்தான் குரு. இதனை உணர்ந்து தெளிந்து அவரிடத்தில் பணிவுடனும் பக்தியுடனும் இருக்கின்றவன் தான் நல்லதொரு சீடனாகிறான். அப்படி ஒரு சீடனாக இருப்பவனை ஞானம் விரைவில் வந்து சேரும். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே என்கிறது திருமூலரின் திருமந்திரம். எட்டாம் நூற்றாண்டின் ஞான குருவாக இருந்த ஆதிசங்கர பகவத்பாதர் அவர்கள் சமஸ்கிருதத்தில் எழுதிய பாடல்தான் குரு அஷ்டகம். இவர் தனது குருவான கோவிந்தபாதரின் மீதான அதீதமான பக்தியினால் இயற்றிய பாடல் தொகுப்பு தான் இந்த குரு அஷ்டகம் ஆகிறது.
கோவிந்தபாதர் ஆதிசங்கர பகவத்பாதரின் குரு மட்டுமல்ல, கௌடபாதரின் சீடராகவும் இருந்தவர். ஆதிசங்கர பகவத்பாதர் அத்வைத வேதாந்தத்தின் கோட்பாட்டை ஒருங்கிணைத்தவர். வேதாந்த மரபில் குரு என்ற சொல் இரண்டு பொருளை தருகிறது. ஒரு பொருளானது குரு என்பவர் நம்மை நல்வழிப்படுத்துகின்ற ஒரு ஆசிரியரின் வடிவத்தை கொண்டு அவருக்கு ஒரு உடல் வடிவத்தையும் கொடுக்கிறது. இன்னொரு முகமாக பார்த்தால் அது அவரது உச்சபட்ச ஆன்மாவான பிரம்மத்தை நமக்கு காட்டுகிறது. ஆதிசங்கர பகவத்பாதர் குருவின் மீது ஒரு ஆழ்ந்த பக்தி இல்லாது போனால் நமது அனைத்து சாதனைகளும் பிரயோஜனமற்று போகும், அர்த்தமற்றவையாகும் என்பதைத்தான் இந்த பாடல்களின் மூலம் நமக்கு சொல்லி இருக்கிறார். குரு அஷ்டகத்தின் மிக ஆழமான பொருளை மிக அற்புதமாக விளக்க இருக்கிறார் மீமாம்ச சிரோமணி டாக்டர் ஸ்ரீ கீதா சங்கர் எம்ஏ பிஹெச்டி அவர்கள்.
இந்த குருவஷ்டகம் சங்கர பகவத்பாதால் செய்தது. சங்கர பகவத்பாதால் சொல்றார், என்னதான் என்கிட்ட இருந்தாலும் குருவினுடைய திருவடிகளிலே மனமானது லைக் இல்லைன்னா அதுக்கு மேலே ஒன்றுமே இல்லை, is waste அப்படின்னு சங்கர பகவத்பாதா ஸ்தோத்திரம் சொல்றார். அதனால் இந்த ஸ்தோத்திரமானது ரொம்ப மிக முக்கியமானது. ஷரீரம் சுரூபம், ஹீஸ் சோ பியூட்டி, ரொம்ப அழகாக இருக்கான். ததாவா கலத்திரம், அவன் ஆத்துக்காரியும் ரொம்ப அழகாக இருக்கா. யசஸ்சாரு சித்திரம், புகழா எல்லை இல்லாத புகழ் இருக்கு. யசஸ்சாரு சித்திரம் தனம், ஸோ வெரைட்டிஸ் ஆஃப் ப்ராப்பர்ட்டிஸ், எல்லா கார் இருக்குது, பஸ் இருக்குது, அதுக்கடுத்து நிலம் இருக்குது, ஃபேக்ட்ரிஸ் இருக்குது, இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது. அடுத்தது தனம் மேரு துல்லியம், மேருக்கு சமானமான செல்வம் இருக்குது. மனச்சேன் லக்னம் குரோரங்கிரி பத்மே, இந்த குருவினுடைய திருவடிகளிலே இந்த மனமானது ஈடுபடவில்லை என்றால் ததஹிம், அதுக்கு மேலே என்ன? நாலு தடவை ரிப்பீட் பண்றார். So nothing, there is nothing beyond குருன்னு சொல்றார். அது சொல்றதுக்காக தான் ததஹிம் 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 ததஹிம், அதுக்கு மேலே என்ன, அதுக்கு மேலே என்ன, அதுக்கு மேலே என்ன, அதுக்கு மேலே என்ன அப்படின்னு சொல்ல அதுக்கு மேலே ஒண்ணுமே இல்லை, நத்திங் சொல்லிட்டு அவர் சொல்றார். கலத்ரம் தனம் புத்திர பௌத்ராதி சௌர்வம் கிரகம் பாந்தவா சர்வமேதத்தி ஜாத்தம் மனச்சேன்ன லக்னம் குரோரங்கிரி பத்மே ததஹ்யம் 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 ததஹ்யம். மனைவி, செல்வம், பிள்ளை, பேரன், வீடு, உறவு முறைகள், இது எல்லாமே வந்துடுது. ஆனால் என்னுடைய மனசு மட்டும் குருவினுடைய திருவடிகளிலே லயிக்க மாட்டேங்குது. மனச்சேன் நான் லக்னம், லக்னம்னா லயித்தல், ஈடுபடுதல். அது இல்லைன்னா ததஹ்யம் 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 ததஹ்யம், அதுக்கு மேலே என்ன, அதுக்கு மேலே என்ன, அதுக்கு மேலே என்னன்னு நம்ம துறையா சீக்கிரமாக சொன்னால் அதுக்கு மேலே இல் ஒன்றுமே இல்லை. ஸோ பகவானுடைய திருவடிகளை நமஸ்கரிப்பது போல குருவனுடைய திருவடிகளை நாம் எப்பயுமே நமஸ்கரிக்கணுன்றதான் இதனுடைய தாத்பர்யார்த்தம். ஷடங்காதி வேதோ முகே சாஸ்திர வித்யா கவித்வாதி கத்யம் சுபத்யம் கரோதி மனశ్చేన్న லக்னம் குரோரங்கிரி பத்மே ததஹ்யம் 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 ததஹ்யம்.
வேதங்கள், சிக்ஷா, வியாக்கரணம், சந்தகா, நிருக்தம், கல்பம், ஜோதிஷம், இந்த ஆறோடு கூடிய வேதங்களை படிச்சிருக்காராம். ஷடங்காதி வேதா முகே சாஸ்திர வித்யா, மீமாம்சை, வேதாந்தங்கள், வியாக்கரணம், நியாயம், வைசேஷிகம், எல்லா சாஸ்திரமும் அவன் வாயில இருக்கு. நல்ல கவித்துவம் இருக்கின்றது, கவிதை புனையும் சக்தி இருக்கின்றது அவன்கிட்ட. கவித்வாதி கத்தியம் சுபத்தியம் கரோதி. ஸோ ப்ரோஸும் பண்ணக்கூட தெரியுது அவளுக்கு, அடுத்தது லிரிக்ஸும் பண்ண தெரியுது. மனச்சேன்ன லக்னம் இதெல்லாம் இருந்தும் இந்த குருவோரங்கி பத்மே ததஹ்யம் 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 ததஹ்யம். என் மனசு லைக்கலன்னு சொன்னா, ஈடுபடலன்னு சொன்னா குருவினுடைய திருவடி தாமரையில் அதுக்கு மேல என்ன இருக்கு அப்படின்னு சொல்றார். விதேசேஷு மான்யா, வெளிநாட்டுக்கு போனால் அவனை எல்லாருமே தெரியுது. விதேசேஷு சொந்த ஊர் தவிர வெளில போனாலே தெரியுது. அந்த மாமியா எனக்கு தெரியுமே, அந்த மாமியா எனக்கு தெரியுமே, எல்லாரும் சொல்றா. விதேசேஷு மான்யா ஸ்வதேசேஷு தன்யா, சொந்த ஊர்லேயே அவன் நிறைய பண்ணி வச்சிருக்கான், நிறைய எல்லாருக்கும் உதவி பண்ணியிருக்கா, வீடு கட்டி கொடுத்துருக்கா, சத்திரம் கட்டி கொடுத்துருக்கா, ஸ்கூல் கட்டி கொடுத்துருக்கா. அவர் நினைச்சாலே நல்லது. சதாச்சார விருத்தேஷு மத்தோ நச்சான்யா, சதாச்சாரத்துல எனக்கு காட்டில் வேலை யாருமே பெரியவா கிடையாது. ஆச்சாரமாக இருப்பேன், சந்தியானம் சஞ்சாரம் பண்ணுறேன், ஆற்றுல ஏன் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி என்ன காட்டிலும் வேற யாரு? அப்படி இருந்தாலும் கூட மனச்சேன்ன லக்னம் குரோரங்கிரி பத்மே ததஹ்யம் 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 ததஹ்யம், அதுக்கு மேலே ஒன்றுமே கிடையாது. க்ஷமாமண்டலே பூப பூபால விருந்தைஹி சதா சேவிதம் யஸ்ய பாதாரவிந்தம். க்ஷமாமண்டலம்ன்றது க்ஷமாமண்டலம் சொல்றார். பூமியிலே இவரை போல சேர்ந்தவர் யாருமே கிடையாதுன்னு சொல்லி ராஜ ராஜாக்கள் சக்கரவர்த்திகள் கூட்டம் யாரை சேவிக்கின்றாரோ, யாருடைய திருவடி தாமரையை, அவருடைய மனமானது குருவினிடத்தில் லைக்கல்னா அதுக்கு மேலே என்ன ஒண்ணுமே இல்லைன்றார். மனச்சேன்ன லக்னம் குரோரங்கிரி பத்மே ததஹ்யம் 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 யசோமே கதம் திக்ஷு தான பிரதாபாத் ஜகத்வஸ்து சர்வம் கரே சத்பிரசாதாத். என்னுடைய புகழ் இருக்கின்றது எல்லா திக்கும் போயிடுது. இங்கிலீஷில் ஃபிலந்திராபிஸ்ட்னு சொல்லுவால, தானம், கொடையாளி, கொடையாளி. அவனுடைய புகழ் எப்படி போச்சான்? அவன் கொடுக்காது இல்லை சார், எல்லாருக்கும் போய் கேட்டால் கொடுத்துக்கிட்டே இருக்கா அப்படின்னு அவனுடைய புகழானது திசைகளின் எல்லைக்கே போயிடுதான். அடுத்தது ஜெகத் வஸ்து சர்வம் கரே சத் பிரசாதாத். உலகில் நினைக்கிறதெல்லாம் அவன் நினைச்ச உடனே வாங்கிடுவான் சார். அவன் இந்த கார் வாங்கினா வாங்கிடுவான், அந்த கார் வாங்கினா வாங்கிடுவான். அப்படி இருந்தால் என்ன பிரயோஜனம்? மனశ్చేన్న லக்னம் குரோரங்கிரி பத்மே ததஹ்யம் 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 ததஹ்யம்.
ந போகே ந யோகே ந வாவாஜி ராஜௌ ந காந்தா சுகே நைவ வித்தேஷு சித்தம் மனశ్చేన్న லக்னம் குரோரங்கிரி பத்மே ததஹ்யம் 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 ததஹ்யம். போகங்கள் அனுபவிக்கக்கூடிய எல்லாமே இருக்கு. ஆத்துக்கார் இருக்கா, குழந்தைகள் இருக்கு, குடும்பம் இருக்கு, செல்வம் இருக்கு, சாப்பாடு இருக்கு. டெய்லியே ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் தான் நான் சாப்பிட்றேன்னா எல்லாமே நான் இருக்கு. நான் போகே, போகத்தில் எனக்கு விட யாருமே கிடையாது. நான் யோகே காலேஜ் யோகங்கள்லாம் பண்ணுறேன், என்னுடைய உடம்பு நான் சொல்கிறத கேட்கு கேட்குதுன்றார். ஆசனம்னு சொல்றார் பதஞ்சலி சொல்லும்போது, ஸ்திர சுகமாசனம், ஆசனங்களை டெய்லி பண்ணணும். ஏன்னா உன்னுடைய உடல் ரொம்ப நாள் இருக்கணும், நீ சுகமாக இருக்கணும். உட்காந்தே டேபிள் மேலேயே உட்காந்துருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், என்ன சொல்கிறான், உடனே ஜாயிண்ட் டிசீஸ் வந்துடுது. அது ஜாயிண்ட்டில் ஒரு ஆப்ரேஷன் பண்ணணுன்றான். நம்ம கீழே உட்காந்து உட்காந்து எழுந்திரிச்சு அதெல்லாம் யோகங்கள். யோகங்கள்னா தனியாக அந்த யோகம் அஷ்டாங்க யோகம் தான் இல்லை, டெய்லியே சில சில சின்ன சின்ன விஷயங்கள் நான் வயதாகும் போது செய்தாலே அதெல்லாம் வந்துடும். அதெல்லாம் இவர்கிட்ட இருக்குது. நான் வாஜி ராஜவுன்றார். குதிரைகள்லேயே அரபு கண்ட்ரிஸ் அந்த காலத்தில் சொல்கிறார். அந்த அரபு கண்ட்ரிஸ் இருக்கக்கூடிய குதிரைகள் தான் பெரிய குதிரைகள். அந்த குதிரைகள் கூட இவர்கிட்ட இருக்கு. நான் காந்தா சுகே நைவ வித்தேஷு சித்தம். அதனால வந்து மனைவி மக்கள் செல்வத்திலே மனசு இருக்கே தவிர மனச்சேன் ந லக்னம் குரோரங்கிரி பத்மே ததஹ்யம் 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 அரண்யே ந வாசஸ்ய கேஹே ந காரியே ந தேஹே மனோ வர்த்ததே மே த்வனர்கே மனశ్చేన్న லக்னம் குரோரங்கிரி பத்மே ததஹ்யம் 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 ததஹ்யம். காட்டுக்கும் போக முடியல, வீட்டுக்கும் இருக்க முடியல, மனசு உடம்பு எல்லாமே விலை உயர்ந்துன்னு நினச்சிட்டு இருக்கான். என்ன பிரயோஜனம்? குரோரங்கிரி பத்மே மனశ్చేన్న லக்னம் ததஹ்யம் ததஹ்யம் ததஹ்யம். அனர்க்யானி ரத்னானி முக்தானி சம்யக் சமாலங்கிதா காமினி யாமினீஷு. அவன் போடாத நகையே கிடையாது. அவன் சின்ன வயசுல போடக்கூடிய நெக்லஸ்ஸு, கோல்டன் வாட்சஸ்ஸு, என்ன கம்பெனி வாட்சஸ்லாம் வருதோ எல்லாத்தையும் போட்டு பார்த்துட்டான். எல்லா உடைகளும் உடுத்தி பார்த்துட்டான். நான் ஆத்துக்காரி நல்லவ, அவளும் அலங்காரம் பண்ணிட்டு இருக்கா, பிள்ளைகள் நல்லா இருக்கா, எல்லா சுகத்தையும் அனுபவிச்சுட்டான். அப்புறம் மனశ్చేన్న லக்னம் குரோரம் கிரிபத்மே ததஹ்யம் ததஹ்யம் ததஹ்யம். குரோரஷ்டகம் யః படேத் புண்ணியதேஹி யதிர்பூபதிர் பிரம்மச்சாரி ச கேஹி. இந்த குருவருடைய அக்ய இந்த அஷ்டகத்தை வந்து எல்லாருமே படிக்கலாம். பிரம்மச்சாரி, கிரகஸ்தன், சன்னியாசி, வானப்பிரஸ்தன் கிடையாது, எல்லாருக்குமே குரு உண்டு. இந்த குரு அஷ்டத்தை படித்தாலே யதிஹி, ஸோ ரெனன்சியேட்டட் பர்சன், பூபதி, கிங், பிரம்மச்சாரி, அவெல்லாம் கேஹி, அடுத்து கிரகஸ்தன், லபேத் வாஞ்சிதம் பதம் பிரம்ம சம்யம், நினைச்ச பிரம்ம பதவி அடைவா. குரோருக்த வாக்கிய மனோ எஸ்ய லக்னம். குரு சொன்ன வாக்கியத்தில் யார் மனசு ஈடுபட்டுதோ அவளுக்கெல்லாம் எல்லாம் கிடைச்சிடும். கிடைச்சி இருந்தாலும் அது முழுமையான பலனை கொடுக்காதுன்றது தான் சங்கர பகவதாருடைய விஷயம். எல்லாம் உன்கிட்ட இருக்கு, அதை தக்க வச்சுக்கணும்னா குருவனே தியானம் பண்ணணும். தியானம் பண்ணால் தியானம் மட்டும் கிடையாது. நீங்கள் யார் வந்து முழு முதலாக இருக்காரோ அவளுக்கு தேவையான பொருள்களை கொடுக்கணும். அவளுக்கு பணிவிடை செய்ய முடியலன்னு சொன்னால் பணக்காரனாக இருந்தால் காசு கொடுக்கறது, அவர் அடிக்கடி சேவிக்கிறது, அதெல்லாம் வந்து எதுக்காக குருன்னு சொன்னால், குருவானவர் இந்த அனித்தியமான வஸ்துக்கள் இருக்கக்கூடிய சுகத்தை மட்டும் கொடுப்பவர் இல்லை. நித்திய வஸ்து ஜாதம் எது இருக்கு, பிரம்மா இருக்கு இல்லையா, பிரம்மத்துக்கு சுகத்தை கொடுக்கக்கூடியவர், அவருக்கு தான் பரம குருன்னு பேர். சஹா குருநாமப்பி குருஹு காலேன அனவச்சேதாதுன்றார் பதஞ்சலி சொல்றார். குருவால தான் நமக்கு ஒரு பரம்பரை கிடைக்குது. அந்த பரம்பரையில் ஈஸ்வரன் நீங்கள் எப்படி சொல்லுவீங்க அப்படின்னு சொன்னால், உன் குருவுக்கு அவர் குரு, அந்த குருவுக்கு அவர் குரு, அந்த குருவுக்கு அவர் குரு அப்படின்னு நீ பார்த்துட்டு இருந்தா லாஸ்ட்டாக பரமேஸ்வரனில் போய் முடியும். அப்படிப்பட்டவர் தான் பரமேஸ்வரன். ஸோ பரமேஸ்வரனை சொல்றதுக்கே குருவு தான் உதாரணமாக காட்டுறாரு. சஹா குருநாமப்பி குருஹு காலேன அனவச்சேதாதுன்றார். குருன்னா ஐம்பது வருஷம் நம்மகிட்ட இருக்கக்கூடிய குரு இருந்திருப்பார், அறுபது வருஷம் நம்மகிட்ட இருந்திருப்பார். ஆனால் அவருக்கு வந்து லிமிட்டேஷன் இல்லை, எல்லை கிடையாது. அதனால எல்லை அற்றவர் அவர். இந்த பரமேஸ்வரன் முதல் குரு. ரெண்டாவது நமக்கு வித்திகள் சொல்ல எல்லாருமே குரு தான். லௌகிக குருகள் எல்லாருமே எல்லாருமே ஸ்மரிக்கணும். நம்ம பாடம் சொல்லி கொடுத்த குரு, இண்டஸ்ட்ரியலிஸ்டாக இருந்தால் அந்த வித்தியை சொல்லி கொடுத்த குரு. அடுத்தது வந்து நாம் வந்து கஷ்டப்படாமல் இருக்க சொன்னது கூடிய எத்தியான குரு, சன்னியாசியான குரு. இவைகள் எல்லாரோட அவா சிறந்தவான்னு ஏன் சொன்னேன்னு சொன்னால், இவைகளை நான் உழன்று திரிந்து உழன்று திரிந்த என்னை உத்தமன் ஆக்கி வைத்தாய் அந்த பெரியோருடன் அப்படின்னு வருவோம் இல்லையா. அதே போல் என்னை வந்து உத்தமனாக்கி வைக்கிறதுக்கு சில நேரத்தில் இந்த துன்பங்கள் சொல்லி கொடுத்தவா எல்லாரும் லிமிட்டேஷன் இருக்குது. ஆமாம், இன்னைக்கு போடுங்கோ நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் ஐம்பது ரூபா நூறு ஆகும், நூறு நூறு ஆகும், இது கரெக்டான டைம்ன்றார். ஒரு நாலு டைம் அவர் சொன்னது பிக்கப் ஆகிடுது, ரெண்டு டைம் வந்து பிக்கப் ஆகலை. அப்போ அவர் மேலே நமக்கு ஒரு கோபம் வருது, ஒரு குருவாக இருந்தால். ஆனால் அந்த பரம குருவாக இருக்காரு, அவர் மேலே துக்கம் இது வராது, என்ன கோபம் வராது. ஏன்னா அவர் சொல்லி கொடுக்குறது மோட்சம். அதுக்கு பேர் தான் பராவித்யான்னு பேர். அந்த மோட்சத்தை சொல்லக்கூடிய குரு. அப்படி நான் மொத்தவால் நினச்சேன்னு சொன்னால் இப்போ இருக்கா இல்லையா பரமாச்சாரியால், அதே போல் அவளையே நினைச்சவா ரூபமாக இல்லைன்னாலும் அவளை மனசால தியானம் பண்ணாலே அவள் எல்லாருக்குமே அனுகிரகம் பண்ணுவா, பரமேஸ்வரனுடைய அனுகிரகம் பண்ணுவான்னு சொல்லி அந்த குருவை ஸ்மரிக்கிறவா எல்லாருக்குமே எல்லா லாபங்களும் கிடைக்கணும், எல்லா பிரார்த்தனையும் நிறைவேறுன்னு சொல்லிட்டு இதை.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. இது போன்ற மிக முக்கியமான பல ஆன்மீக தகவல்களை அறிந்து கொள்ள Narbhavee Amoham சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் நீங்கள் அழுத்திவிட்டால் எனது எல்லா பதிவுகளும் உங்களை வந்தடையும். நன்றி.